அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து நியூ சிலபஸ் படி ஐம்பது கேள்விகளாக தினமும் பாட்டு வரோம். இந்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தல ஈஓ தேர்விலிருந்து கேட்கப்பட்ட ஒரு ஐம்பது கேள்விகளை முதல்ல பார்த்தோம்னா, இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இது வந்து ஓல்டு சிலபஸ் படி இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. முதல் கேள்வி பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? இதில் தேனரசன் படைப்பு கிடையாத ஒன்று பார்த்திங்கன்னா மலை பற்றிய பகிர்தல்கள். இது வந்து தேனரசன் படைப்பு கிடையாது. மண்வாசல், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜா, இதெல்லாம் வந்து தேனரசன் படைத்தவையாகும். பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆப்ஷனில் இதை நம்ம ப்ரீவியஸில் வேங்கை அப்படின்னு பார்த்தோம். இதில் வேங்கைன்னு பொருள்படும். அதே மாதிரி வேகின்ற கைன்னு பார்த்தோம். இதில் பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு என்பது பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு ஆகும். காலம் கடந்த பெயரெச்சம் என்னன்னு பாருங்க. காலம் கடந்த பெயரெச்சம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வினை தொகை தான் காலம் கடந்த பெயரெச்சமாகும். பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? பாம்புக்கு பாம்பை போன்ற கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் துரியோதனன் என்பது சரியான விடை. காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னாவே கால்டுவெல் அவர்கள் ஞாபகம் வந்துருவார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் மகாகவி பாரதியார் ஆவார். உழைக்கும் மக்கள் தம் கல களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? நாட்டுப்புற பாடல்தான் உழைக்கும் மக்கள் தங்களுடைய கல களைப்பை மறக்க பாடும் பாடல் வகையாகும். பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பகை இதனுடைய ஓரெழுத்து ஒரு மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தூ என்பது பகையை குறிக்கும். தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. இதில் குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், புறா புனுகும், புலரும் என்பது தவறான ஒளிமரபு. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க.
இதில் வேலியே பயிரை மேய்வதைப் போல, ஆடிப்பட்டம் தேடி விதை, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும். இதில் வந்து உழவுக்கு பார்த்திங்கன்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்பதே சரியான பழமொழியாகும். கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். நட்பு நமக்கு கேடயம் போல பாதுகாப்பு தரும். இதை பார்த்தவொடனே சொல்லிடுவோம், கூற்று ஒன்று தான் சரியான விடை. கூடா நட்பு கேடாய் முடியும், கூற்று ஒன்று சரி. நும்மனை சிலம்பு கழியி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நும்மனை சிலம்பு கழியி அயரினும் இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஐங்குறு நூறு என்பது சரியான ஒன்று. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். இதில் பாவகைனாவே பரிபாடல் மற்றும் கலித்தொகை இந்த ரெண்டு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு தொகை நூல்களில் பாவகையால் பெயர் பெற்ற நூலாகும். அகநானூறு என்னவெனவும் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷனில் பாருங்க, அகநானூறு நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. இது களிற்றியானை, மணிமடை பவளம், நித்தில கோவை அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவர் ஆனோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறார்? அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவர் ஆனேம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீடணனை குறிக்கிறார் என்பது சரியான விடை. ஒவ்வொரு சிவனடியார் பெருமையையும் ஓரடியில் கூறும் நூலை பாடியவர் யார்? ஒவ்வொரு சிவனடியார் பெருமையையும் ஓரடியில் கூறும் நூலை பாடியவர் சுந்தரர் என்பது சரியான ஒன்று. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை மறக்க மாட்டோம், அறுபத்தி நான்கு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? அறநெறிச்சாரம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் இருநூற்றி இருபத்தைந்து பாடல்களை கொண்டதாகும். அகரவரிசை, இதில் மாவரிசை கொடுத்துருக்காங்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், மீன், மண், முன், மான், மூடி, மெல்ல, மிளகு, மேடி. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மா, மா, மீ, மீ, மு, மு, மே, மே. கரெக்டாக. அதாவது மண், மான், மிளகு, மீன், முன், மூடி, மெல்ல, மேடு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான அகரவரிசை. நாளம், இதனுடைய வேர்ச்சொல் என்ன?
இதில் பார்த்தீங்கன்னா நாள், இது சொல்லின் அடிப்பகுதியாக கட்டளையாக வரும். இது நாள் என்பது சரியான வேர்ச்சொல். பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது என்ன விடை, என்ன வலு? குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா, இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வினா வலுவை சாரும். பொருந்தாததை கண்டறி. வெண்டைக்காய், ஆத்திக்காய், ஆலங்காய், இதில் தண்ணீர் தொட்டி என்பது பொருந்தாத ஒன்று. ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர் சொல்? ஆதிரை இது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பெயரை குறிக்கும். பொருள், இடம், பண்பு வராது. காலப்பெயர். ஆதிரையான் என்பது காலப்பெயரை குறிக்கும். சொற்களை முறைப்படுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ், ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது. இதில் பார்த்தீங்கன்னா அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ் என்பது சரியான முறைப்படுத்தப்பட்ட தொடர். ஓரெழுத்து ஒரு மொழி. நா, நானாவே பார்த்தீங்கன்னா என்ன வரும்? நாக்கு, கொடு, ஆடை, நான், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. தாள், தாள், லகர. தாள்னா என்பது தாலாட்டை குறிக்கும், தாள் என்பது பாதத்தை குறிப்பதாகும். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? இதெல்லாம் வந்து தமிழ் ரிலேட்டடாக முக்கியமான கேள்வி. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, இது இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். கிரேக்க அரணி அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிடுகிறார்? தாலமி வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாநகரத்தான். உலக தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக தாலமி குறிப்பிடும் ஊர் பார்த்திங்கன்னா கரூர் ஆகும். தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் மபொசி. அவர் வந்து அந்த சிலப்பதிகார மாநாடு இதெல்லாம் நடத்துவார். மபொசி தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என என முழங்கியவர் மபொசி அவர்கள். அம்பேத்கரின் இயற்பெயர் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி என்பது அம்பேத்கரின் இயற்பெயராகும். வாணிதாசனின் நூல்கள் என்ன? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், இது வந்து இவர் இயற்றிய நூல்களாகும். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப் பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார்?
ஆண்டி பண்டாரம் உனை வேடிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் என பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார் ஆவார். வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் என்னவாக இருக்க இருக்க விரும்பினார்? வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா படியாக இருக்க விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவு சொற்பொழிவாற்றியவர் யார்? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் தேவநேய பாவாணர் நம்ம சிலபஸ் படி இருக்காரு. அவர் ஆற்றிய சொற்பொழிவு தலைப்பு பார்த்தீங்கன்னா மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக தமிழ் மாநாடு. இதையும் ஞாபகம் வச்சுங்க. தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஔவையார் அவர்கள் தான் தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் ஆவார். கூற்று காரணம். கூற்று பாருங்க. காவடியாட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடு உள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரை வட்டமாக இணைக்கின்றனர். கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்று பெயர். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது என்ன? மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது ஆப்ஷனில் பொய்க்கால் குதிரையாட்டம்தான் மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுகிறது. உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவால் இயற்றப்பட்டது தான் உலக சரித்திரம் என்ற புகழ்பெற்ற நூலாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தார். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வளவன் குறுகிய அறிவுடவைய அறிவுடவைய அறிவுடையவனாக வாழ்ந்தான். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. வளவன் எல்லாம் அறிந்தவனாக வாழ்ந்தான், வளவன் ஏதும் அறியாதவனாக வாழ்ந்தான், வளவன் மூடனாக வாழ்ந்தான், இதெல்லாம் தவறு. வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான் என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று உவமைதான். பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. பரம்பு மலையின் புகழ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது என்பது சரியான விடை. கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? வழங்கியது யார்? இலக்கணத்தை நன்றாக படி, இலக்கணம் கற்று வாழ்வில் உயர்ந்தேன், அமைச்சர் விருது வழங்கினார் என்பது செய்வினை வாக்கியமாகும். பின் வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக.
காணலின் நீரோ, காட்சி பிழைதானோ, நானும் ஒரு கனவோ, இதெல்லாம் வந்து வினாத்தொடர். வானகமே இளவையிலே மரச்செறிவே, இதெல்லாம் வந்து வினாத்தொடர் கிடையாது. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பரல் அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திடம்பட வருவது எந்த வகை நூல்? அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்களாகும். கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஏலாதி. அவர் வந்து பார்த்திங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவராவார். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? அவர் வந்து ஆல்பர்ட் ஸ்வைச்சர் தான் இந்த கூற்றை, அதாவது வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவராவார். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல். இதில் மூவாயிரம் பாடல் இருக்கிறதுனால திருமூலர் இயற்றிய திருமந்திரம்தான் தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படுகிறது. தேவநேய பாவாணர் அவர் பற்றிய கூற்று கூற்று ஒன்று மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட என இயக்குநராக பணியாற்றியவர். பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பறவைகள் வராது. கூற்று ஒன்று இரண்டு சரி. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட என இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. தம் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் எந்த சித்தர்னு பார்த்தீங்கன்னா கொங்கணர் என்பது சரியான விடை. அட்டமா சித்திகள், இதில் அட்டம் என்பதன் பொருள் என்ன? இது இதில் சித்தர்கள் சார்ந்த கேள்விகள். அட்டமா சித்திகள், அட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.